இல்லை, இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இப்போ நீங்கள் வந்து இப்போ மாநில பிரச்சனையாவோ மொழி பிரச்சனையாவோ நம்ம எது சொன்னாலும் அப்படி தான் எடுத்துக்கிறாங்க. ஆனால் அது கிடையாது, நம்முடைய உரிமை சார்ந்த பிரச்சனையாக இருக்குது. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இங்கே தொழில்துறையை வளர்க்குறோம். நீங்கள் வந்து ஒன்றிய இப்போ மத்திய அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தான் வந்து ஐம்பது சதவீதமாச்சும் வந்து உயர்கல்வி கொண்டு வரணுன்றான். ஆனால் நம்ம ஆல்ரெடி தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே உயர்கல்வியை கொடுத்துட்டோம். இப்போ நான் அப்போ தான் டார்கெட்டு, அவங்க டார்கெட் இருபத்தஞ்சில் இருக்குது, அதை ஐம்பதாக மாற்றணுன்றான். நம்ம ஐம்பதுலேருந்து அடுத்தது எழுபத்தஞ்சுக்கோ எண்பதுக்கோ கூட நாம் போயிடுவோம். அப்போ இவ்வளோ கல்வி அறிவியை கொடுக்கும்போது நாம் என்ன பண்ணுறோம், இங்கே தொழில்துறை வளருது. ஏன் தொழில்துறை வளருதுன்னா, தமிழ்நாட்டில் வந்து படித்தவங்க இருக்கிறாங்க, வேலை செய்கிறதுக்கு ஆள் கிடைப்பாங்கன்னு மற்ற நான் மற்ற ஊர்லேருந்து வந்து இங்கே கம்பெனி ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் நம்ம உருவாக்கி நம்ம வந்து வரி அதிகப்படுத்தி கொடுத்தா அவனா சொல்கிறான், நீங்கள் தான் வந்து நான் வளர்ந்த மாநிலமாச்சே, நான் இனிமேல் வளராத மாநிலத்துக்கு கொடுக்குறேன். ஏன் அவன் இவ்வளோ நாள் வளரலன்றதுக்கே காரணம் கேட்கணும்ல. இந்த மாதிரி பிஜேபி ஆர்எஸ்எஸ் மாதிரி ஆட்கள் ரொம்ப மோசமாக ஆட்சி செஞ்சதுனால தான் அந்த வட மாநிலம் வளரல, அறிவியல் கற்றுக் கொடுக்கல, கல்வி கற்றுக் கொடுக்கல. இன்றைக்கும் கும்பமேளாவில் போய் அந்த அழுக்கு தண்ணி தான் நல்ல தண்ணின்றான், மாட்டு சாணியை குடின்றான், நீங்கள் வந்து மாட்டுடைய யூரினை குடித்தா உடம்புக்கு நல்லதுன்றான். இந்த மாதிரி அறிவியலுக்கு புறம்பான கருத்தெல்லாம் அவங்ககிட்ட சொல்லி அதுதான் வந்து கடவுள் சொல்லுச்சுன்னு ஏமாற்றி அவனை வளராத நிலையில் வச்சு அங்கே தொழில்துறை வளரல, வருமானம் வரல. ஏன் அதனால் என்ன பண்ணுறான்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அறிவியலை கற்றுக் கொடுத்து பெரியார் பேசி, சிங்காரவேலர் பேசி, பல தலைவர்கள் பேசி நம்மளை அறிவாக வளர்த்துருக்குறாங்க. வளர்த்ததுனால நம்மளால் என்ன பண்ண முடியுது, தொழில்துறையை உருவாக்க முடியுது. தொழில்துறை தானாக உருவாகி இல்லை, இங்கே அறிவியல் மனப்பான்மையும் கல்வியும் வளர்ந்ததுனால அது நடந்திருக்கு. பெண்கள் வந்து பெண் கல்வி வேணும், பெண் உரிமை வேணும்னு நம்ம இங்கே பேசுகிறோம், பெரியார் பேசினார். அதனால் என்ன ஆச்சு, இங்கே பெண் கல்வி உயர்ந்திருக்கு, அவங்களுக்கும் கல்வி அறிவு கிடைச்சிருக்கு. அதனால தொழில்துறையில் பெண்கள் ப வராங்க. நீங்கள் வட மாநிலத்தில் போய் இன்றைக்கும் நீ வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு பல கட்டுப்பாடுகளை வச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சிருந்தா எப்படி தொழில் வளர்ந்துருக்கும்? அப்போ அங்கே வருமானம் இல்லை, இங்கே வருமானம் இருக்குது. வருமானத்தை ஏன் வந்துச்சுன்னா நம்ம அறிவியல் பூர்வமாக கல்விலாம் கொடுத்து உருவாக்கி வச்சிருக்கிறோம். இங்கே தான் வருமானம் இருக்குதே, உனக்கு ஏன் நான் திரும்ப காசு கொடுக்கணும், நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறான்.